ஆமா.
ஏழை பணக்காரர் என்று பார்க்க உன் வீட்டிலே நீ ஏழையாக இருப்பாய் என்று உன் தாய் தந்தை வெறுத்து விட்டார்கள்.
ஆமா.
நான் வசதியிலே பணக்காரர் என்று என் தாய் தந்தை வெறுத்து விட்டார்கள்.
வெறுத்து விட்டார்கள்.
முல்லை நாடு விட்டு ஓடி வருகிறோம்.
ஆமா.
அதோ தெரிகிறது பாண்டிய நாடு.
ஆ ஆ
அந்த பாண்டிய நாட்டுக்கு சென்று பெருத்த ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயத்துக்கு சென்று நம் திருமணத்தை முடிக்க வேண்டும். ஆனால் அது முடிப்பதாக நீ என்னுடைய உயிரிலே கலந்து உள்ளத்திலே நிகழ்ந்து கனவிலும் நினைவிலும் உறங்கும் போது எப்படி தெரிகிறா தெரியுமா?
ஆ எப்படி?
கனவில் வந்தே கவிதை சொல்லும் அடியன் கண்மணியே வருகவே, என் இதய வாசல் திறந்திருக்கும் என் உயிரே வருகவே. காலமெல்லாம் உன் அழகை சொல்லி பாடுவேன், நீ காதலிக்க சம்மதித்தால் மனத்தோடுவேன். எந்த இதயமே உதயமே,
அந்த இதயமே உதயமே.
பகலிரவு பைகிரியே பயண
இல்லடி இல்லடி
உன்னை பார்த்து விட்டேன் தூக்கமில்லை பாடுகிறேன் நாடடி. பகலிரவு பைங்கிரியே பயண சென்றேன்,
இல்லடி.
உன்னை பார்த்து விட்டேன் தூக்கமில்லை பாடுகிறேன் நாடடி. நீ சிரித்தால் என் மனமோ உலகை வெறுக்குதே, நீ சிரித்தால் என் மனமோ உலகை வெறுக்குதே. இந்த வானில் உள்ள தேவதை உன்னை தோன்றுதே.
அந்த இதயமே உதயமே, அந்த இதயமே உதயமே,
மழக வைத்தாய் என்னை தவிக்க விட்டாய், என்னை மறக்க வைத்தாய் என்னை தவிக்க விட்டாய். காதல் என்னும் நதியிலே நீ சிரித்தாய் என் மனமோ உலகை வெறுக்குதே. இந்த வானில் உள்ள தேவதை உன்னை தோன்றுதே. எந்த இதயமே.
இதயமே உதயமே, உதயமே உதயமே.
இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தாலும் தாய் தந்தை தேடி வந்தாலும் வருவார்கள்.
ஐயா,
அது தெரிகிறது பாண்டிய நாடு. அந்த நாட்டுக்கு சென்று அங்கே தெரிகிறது பார்த்தாயா, அந்த பகவானுடைய ஆலயத்திற்கு சென்று திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
எப்படி ராஜா?
ரோஜா,
நீ மட்டும் சந்தோஷமா இருந்த போதாதா?
அப்படியா?
நானும் சந்தோஷமா.
எப்படி எப்படி
எப்படி தெரியுமா? எத்தனை இன்பங்கள் என்னிடம் வந்துடுமான் துள்ளுதடி, முத்துக்கள் தீர்த்திட நேரத்தை கண்டால மல்லிகள் நான் துள்ளுதடி, என்ன மல்லிகள் ஆடுதடி, நான் துள்ளுதடி, என்ன மயில்கள் ஆடுதடி.
அப்படியா? உன் மனதிலே பிறகு பிறகு
துள்ளுதடி மயில்கள் ஆடுதடி, துள்ளுதடி மயில்கள் ஆடுதடி,
எத்தனை இன்பங்கள் என்னிடம் வந்துடுமான் துள்ளுதடி, வான் முத்துக்கள் தீர்ந்திடும் நேரத்தை கண்டால மயில்கள் ஆடுதடி.
மயில்கள் ஆடுதடி,
எப்படி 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 கண்ணே ரோஜா
நான் துள்ளி துள்ளி வரும் சித்திர பெண்ணே கேளைய பாருங்கடி, அந்த தூது என்னும் தேதி என்னும் வந்து நாளை கூறுகிறது.
துள்ளுதடி மயில்கள் ஆடுதடி, துள்ளுதடி மயில்கள் ஆடுதடி, துள்ளுதடி மயில்கள் ஆடுதடி,
அழைத்து வர நல்ல செய்திகள் சொல்லுதடி,
சென்றழைத்து வர இன்ப சேவைகள் சொல்லுதடி.
தென்றல் அழைத்து வர நல்ல செய்திகள் சொல்லுதடி. தூதுவன் வந்து என்னவென்று நாளை குறிக்குமாடி,
கண்ணே ரோஜா,
தூதுவன் வந்து என்னவென்று நாளை குறிக்குமாடி.
துள்ளுதடி மயில்கள் ஆடுதடி.
ரோஜா, இதோ வந்துவிட்டோம் அந்த பகவானுடைய ஆலயத்திற்கு.
ராஜா, ஆமா
அந்த ஐயனை நினைத்து ஒரு முறை ஒரு பாடலை பாடிவிட்டு உடனே திருமணம் கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா?
எப்படி?
அந்த எம்பெருமான் ஸ்ரீ நாராயணன் வைகுந்தன் வைகுந்த வாசன் ஆதி மூல மனாத ரட்சகன் ஆபத்தில் காப்பவன் ஹரி பரந்தாமனை நினைத்து துதித்து ஒரு பாடலை பாட வேண்டும்.
நாராயணன் சீனிவாசன்
எப்படி தெரியுமா? எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், நாம் நினைப்பதிலும் இருப்பார். எப்படி தெரியுமா கண்ணே? காக்கை சிறகினிலே நந்தலாலா உன்போல் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நீரம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா,
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா,
நந்தலாலா, நந்தலாலா,
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, காவடினை அகலுதையோ நந்தலாலா.
நந்தலாலா, நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நீரம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா,
தீக்குள் விரல வைத்தாய் நந்தலாலா,
நந்தலாலா, நந்தலாலா,
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, தீயவினை அகலுதடா நந்தலாலா.
நந்தலாலா, தோன்றுமெனே தோன்றுதடா நந்தலாலா,
காக்கை சிறகினிலே உன் போல்
நந்தலாலா, கரிய நீரம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஆணவம் அகந்தையெல்லாம் நந்தலாலா.
ஆ
கண்ணா கண்ணா, ஆணவம் அகந்தையெல்லாம் நந்தலாலா, அரியன்றால் அகலுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நீரம் தோன்றுதடா நந்தலாலா.
உன் போல்
காக்கை சிறகினிலே நந்தலாலா, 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 நந்தலாலா நந்தலாலா.
ரோஜா, இப்பொழுது ஐயனை சந்தித்து விட்டோம்.
ராஜா. ஆமா,
மனம் ஒடுங்கிவிட்டது. அப்போது அவருக்கு நாம் வரத்தை கொடுப்பார்.
கொடுப்பா,
இப்பொழுதே மாலை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
மாற்றிக்கொள்ள.
மாற்றிக்கொள்ள.
என்னடா நடக்கிறதுங்க?
போரிக்க அவனு கேக்குறேன், வாங்கி துண்டவன அவனு கேக்குறேன்.
பொறிக்கியா? ஏய்,
அட பேமானி,
டேய்,
யார கேக்குறா?
அவனு கேக்குறேன்.
அவனை கேட்கிறேன்,
இல்ல இதான் வாய்ப்புன்னு கேக்குறியா?
உங்களை யார கேட்க போறேன்? இது என்ன வம்பா போச்சம்மா?
ஏய், உன்னிடத்திலே என்ன சொன்னேன்?
அவனை கேட்கிறேன்,
ஆலயங்களை பாழ்படையும்படி அல்லவா சொன்னேன்.
ஆமா
எப்படி ஆலயம் திறந்தது? எப்படி திறந்தது?
தெரியலங்க, சத்தியமா ஏன் நேற்று என்ன உன் கூட தான் இருக்கிறேன். வந்து பார்த்தா ஆலயம் திறந்துருக்கு, இவன் பூஜை நடத்தின்னு கல். ஏய்
ஏய், யாரா நீ?
டேய், ஆமா, சிவன் பூஜையிலே கரடி நோய்ந்தது போல் வருகிறாயே, நீங்கள் யார்?
யார் நீ? ஏய்
கள்வர்களா, திருடர்களா, யாரா நீங்க?
என்னடா எங்க நாட்டுல வந்து, எங்க பாண்டி நாட்டுல வந்து அவர் யார் தெரியுமா?
யார் அவரு?
வாங்கி துண்ண பையன், லக்காரி பொறுக்கி பேமானி, பேமானிக்கு பிறந்தவன்.
ஏய் ஏய் ஏய், நானடா
பெருமையா சொல்லிங்கிற உன்னை பத்தி கம்முனு
அவனை கேட்கிறேன்,
பேமானின்றதா, வாங்கி துண்ணன்றதா?
அவனை கேக்குறேன், அவனை கேட்டுங்கிறான் மாதிரி நீ
அவனை கேட்கிறேன்.
சத்தியமா அவ்வளவுதான் கேக்குறியா நீ?
கம்முனு நீ ஒண்ணு பொண்ணு.
சீக்கிரம்.
டேய்,
அவர் எப்படி அப்படி நாட்டு அமைச்சர், அவர் இல்லாத இந்த அனுமதி இல்லாத இங்க வரக்கூடாது நீங்க.
அமைச்சர். அப்படியா?
ஆமா, இந்த கோவில் எப்படா கோவில் சொல்ல
டேய் டேய் டேய்
எப்படி அடங்கு சொருவி போடுவேன்.
டேய், என்ன சொல்லுவ?
இல்ல இப்படி வா.
என்ன?
அது யார் அது?
டேய், என்னுடைய காதலி.
I love you.
டேய் டேய் தோலை உரிச்சிருவான் பையா.
ஏய்
தங்கச்சி மாதிரி நினைக்கிறேன், தப்பா நினைக்கிறீங்க.
டேய்,
இந்த ஆலயத்துல வந்து ஐயா அனுமதியில மாலை மாற்ற தப்பு நீங்க.
என்ன ஏண்டா?
ஆமா,
டேய், ஆலயம் என்றால் ஊருக்கு உள்ளவர்களுக்கும் சொந்தம்,
நாட்டு மக்களுக்கு எல்லாம் சொந்தன்றியா?
அனைவருக்கும் சொந்தம்.
நாங்க கட்டி வைப்போம், உங்களுக்கு ஒரு சொந்தம் கொண்டாடுவோம்.
ஏண்டா, தெய்வம் தானடா.
தெய்வமா இருந்தா நீ வா.
ஆலயத்திலே வழிபடக்கூடியவர்கள் தெய்வத்தை வழிபடக்கூடியவர்கள் மனிதர்கள். அதனால் நாங்கள் வழிபட்டோம்.
ஐயாவை கேட்கறேன், அமைச்சர் கேட்க செஞ்சு போட்டு அவர் கூப்பிடுறாரு பாரு.
ஏய், நீ அவன்கிட்ட பேசிக்கிற? எங்க விலங்கு? ஏன்னா அவன்கிட்ட போய் பேசிக்கிற? ஏய், உன்னுடைய பெயர், அவள் பெயர் பாத்துக்கிறா, ராஜா ரோஜா.
ராஜா, ரோஜா.
ராஜா ராஜாவா? ஆமா, விரல கட்டுல கை நீட்டுங்க, இந்த கை நீட்டு, ரெண்டு கையா, ரெண்டு கையை ஒன்னாண்டு எட்டுறா.
என்னடா?
காமன் எங்க நாட்டுல வந்து தானே கையெட்டு கும்பிட்டியா?
ஏண்டா என்ன இது கொடுமை? எந்த உலகிலும் சரி, எந்த நாட்டிலும் சரியே, ஆலயங்கள் கட்டி வைத்தால் அனைவரும் வழிபடக்கூடியது தாண்டா ஆலயம்.
ஏய், நீ எந்த நாடு?
வாடா போடா.
முல்லை நாடு
உன் நாட்டில் ஆலயம் இருக்கின்றதா இல்லையா?
அனைத்தும் இருக்கிறது.
அங்க கும்பிட வேண்டித்தான்றா.
நாங்கள் தெரிந்தும் தெரியாமல காதலித்தோம். எங்கள் தாய் தந்தைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை காதலை.
ஐயா, நாங்க இரண்டு பேரும் காதலித்து வந்திருக்கோம். ஏன் அவர்களுடைய கையில் விலங்க போட்டு இருக்கிறீர்கள்?
திருட்டு காதலு.
மயிறு புடுங்கு சிரமயிறு புடிக்கிட்டுக்க கேளு மேல கேளுங்க. ஏய்
எனக்கு தெரியாது ஐயா, சொல்லுங்க.
திருட்டு காதல். அவங்க நாட்டுல ஒத்துக்கலையா? ஏமாந்த நாடு பாண்டிய நாடு, இங்க கல்யாணம் பண்ணி போலான்னு வந்துக்கிறாங்க.
அப்ப எங்க நாங்க என்ன அயோக்கி பசங்களா என்ன கேக்குறேன். நீ அடிக்கடி கோச்சிக்கிற பாரு.
ஏய், இந்த நாட்டு வந்தவரை வாழ வைக்கும் அப்படி என்று போற்றினார்கள்.
ஆமா, பாண்டி நாடுனா வந்துரோல வாழ வைக்கக்கூடிய நாடுதான் எங்க நாடு.
ஆமா,
இதுல சில கேப் மாதிரி இருக்கிறானுங்க.
உன்ன மாதிரியா?
ஐயோ, எது சொன்னா அவன் கோச்சிக்கிறான் பாபா. சூத்து குத்துட்டு வாய புண்ணு ஆயிப்பாரு.
டேய், அப்படி இருக்க ரோஜா.
அவள் பையன் அப்படியே பார்த்துட்டு
டேய் டேய் டேய், என்ன இது? டேய்
ராஜா ரோஜா எங்கன்னா பொறுத்துங்குது.
ஒருத்தன் இல்ல,
ரோஜா பாண்டி துறாய் எப்படி பொருந்தது பாரு.
துறையா? டேய், ஏண்டா என்ன தொழில் செய்றீங்க நீங்க? துறைக்கிறேன்றீங்க.
தப்பா நினைக்காத. நாய் எதை கவுமோ அதை தான் கவும்.
நான் எதை
இவனே சொல்றான், நீ சிரிக்கும் போதே சூட்டெல்லாம் பத்தி.
அவளே
இதுதான் அவங்க கூட அவன் என்ன நினைப்பான் என்னை பத்தி? சேமியா நினைக்க மாட்டான். என்ன எனக்கு ஆட்டோ டொக்கு கம்மு.
என்னத்துக்கு வள வளன்னு பேசுவானே.
அவள் தானே
ஏய், உன்னை அப்படியே விட்டுறேன். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அந்த ரோஜாவை என்னை கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம் கொடுக்கும்.
என்ன, என் உயிரே போனாலும் சரியே அது நடக்காது.
உயிர் இருந்தா காலு மேல மூஞ்சி விட்டுட்டு பேமானியா. அவர் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
ஒரு நாளைக்கு நான் கப் அடிக்கிறேன்.
ஏண்டா
இதுதான்பா நான் வாயை குடுக்கறது இல்ல.
ஏண்டா டேய், சமையல்காரங்களா நீங்க?
இல்ல, அவர் ஆசைப்பட்டாரு, அதனால நீதான் விட்டுதான் போய் உனக்கு
டேய்,
விட மாட்டான் போலமா.
என் உடலிலே கலந்த உயிர் போனாலும் சரியே இது நடக்காது.
அவன் என்ன சொல்றான்? அவளை விட்டு நான் பிரிய முடியாது, என் உயிர் போனாங்க போகட்டும், ஒண்ணு நீங்க வாழ வேண்டும் நான் வாழ வேண்டும் பேசுறான் அவன்.
அங்க வர அவன் இப்ப பாரு, முத்தம் கொடுன்னு சொல்ற,
ஆமா,
டேய், அது நடக்காது, நடக்காது, நடக்காது.
குடு சொல்ற, குடு சொல்ற.
இறைவா, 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 இறைவா. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும்.
கிடைக்கும் என்பார் கிடைக்காது.
கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார் நடக்காது.
ஐயா ஐயா ஐயா, எங்களை விட்டு விடுங்கள். ஐயா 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 உடைந்த பானை ஓடு என்பார்
ஏய்
முடியாது.
உடைந்த பாண்டம் ஓர் என்பார்கள் ஒன்று சேர்க்க முடியாது,
உடைந்த பாண்டம் ஓடு என்பார்
ஒன்று சேர்க்க முடியாது.
பிரித்த பந்தல்
கம்பை என்றால் பார்த்து சேர்க்க முடியாது.
வாடுதிங்கே வாடுதிங்கே நடக்கும் என்பார்.
நடக்காது நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார் நடக்காது.
என்னடாச்சு
தொடுத்த பந்தை
இதுதான் எனக்கு
என்னடாச்சு?
சனி முடிச்சது. அது
ஏய்
ஒருத்த எந்த தவிர பையன் கண்டுபிடிச்சான்னு தெரியல பாரு. நான் பாச்சாடியில அந்த நுனி வந்து இந்த நுனியில பட்டு அம்மா வந்து கலங்கி போச்சுமா.
எந்த அம்மாவது?
பாப்பாவுது.
அதுக்குதான் பெட்டிக்கார் ஒண்ணு வாழ்ந்துருக்கணும், இல்ல வாழ்ந்தவளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இதுதான் உனக்கு தொட தெரியல, எதுக்கு தொட்ட?
அதுதான் வாண நீ தான் ஆடுற ஆடுற.
ஐயா தொடுத்த பந்தை கோலம் கண்டு ஒரு மனமிங்கே மனமிங்கே தொடுத்த பந்தல் கோலம் காண ஏதை உள்ளம் வாடுதிங்கே வாடுதிங்கே.
கொடுத்த பங்கு
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து
நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார் நடக்காது.
ஐயா, இந்த பாண்டி நாடு வந்தவரை வாழ வைக்கும் என்று இங்கே வந்தால் நடக்கும் என்று எங்கள் எண்ணங்கள் பூர்த்தி செய்வோம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தோம்.
நான் என்ன கேக்குறேன், ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போறான். நான் ஏன்டா தள்ளிட்டு போறேன்?
அது நடக்காது, நடக்காது.
ஏய் நடக்காதா?
இங்க பாருங்க.
என்னடா நடக்காது? நான் நொண்டி மாடா, அது நடக்காதுன்ற
ஏய் யார் நொண்டிய?
அவன் சொல்றான் நடக்காது.
இல்ல இதெல்லாம் கேட்க மாட்டேன் பெட்டிக்காரு.
நடக்கல கூட நாங்க ஆட்டோல வச்சு ஓட்டு போவோம்டா.
இல்ல இல்லடா, ஏதோ கம்பெனி வாஜார் தான் கொஞ்சம் கால் அப்படி இப்படி பெண்டுனா என்ன அவரு சேர்க்கிற.
போய்
அவன் சொல்ற நடக்காது நடக்காது நடக்கலாம் கூட ஆட்டோல வச்சு எடுத்துட்டு போற வீடு.
ஏண்டா முதலாளி, அது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அல்ல. என் உயிர் இருக்க வரை அது நடக்காது.
ஏங்க இதைதான் சொல்லுங்கிறான், உயிர் இருந்தா உயிர் இருந்த வரைக்கும் நடக்காதுன்றான். என்னன்னு கேள அவன.
ஏய், உன் சொத்து சொகத்தேடா எழுதி கேக்குறான். சும்மா அப்படி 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 அனுப்பிச்சு விடு.
டேய், உயிர் போனால் என் மயிர் போன மாதிரி, மானம் போனால் என் உயிர் போன மாதிரி நினைத்து வாழ்ந்து வருகிறேன்.
அப்ப எங்களை மயிருன்னு கேக்குறான்.
அவன் கேக்குறானா?
அவன் சொல்றத பாரு, உயிர் போனா மயிர் போன மாதிரியே எனக்கு மானம். ஏய், அது எந்த கடையில் வைக்கிறது மானன்றது?
எந்த கையில வைக்கிற?
பேமானி எந்த எத்தனையோ பொண்டாட்டி தாலி அத்துக்கிறாங்க, எத்தனையோ பொண்டாட்டி தாலி இட்டு கொடுத்துக்கிறாரு ஐயா. அவரை போய் சொல்றா பார்த்தா சூப்பர்மானியா.
வாயே திறக்காத நீ.
நீ அதான் எனக்கு அதான் நேரம் சரி கிடையாது.
இந்த பூனைய மடியில கட்டிக்கின்னு சகுனம் பாக்குறாங்க பாரு. உன்னை வச்சுக்கிட்டு நான் தான் செஞ்சுக்கிறேன்.
நீ ஆகட்டும். ஏய்
காலைல 7 மணிக்கு எடுத்து போன நைட்டு 9 வரைக்கும் முடியல.
ஏய், என்னதான் சொல்றேன், அடியே தெரியுமா எனக்கு?
ஏய் வா, அப்படி ஒரே ஒரு முத்தம்
டேய்,
அடிச்சா மொத்த மூஞ்சி உள்ள கூட கோலை விட்டு இருக்கணும். இப்படி போ அப்படி. ஐயா என்ன சொல்றாரு அந்த மாதிரி கேளு. உன் நாட்டை விட்டு என் நாட்டுக்கு வந்துட்டு ஆலயத்தை சுத்தம் பண்றேன்னா காமன் நேற்று என்ன என்ன கேக்குறாரு?
ஒரு முத்தம் தான்டா கேக்குறேன்.
ஏண்டா உன் அக்கா தங்கச்சி எடுத்து விடுறான் அமர்த்த கொடுக்க.
தங்கம்மா கேட்டா
ராஜா, அவங்க சொல்றது நீ கேட்க கேட்காத.
ரோஜா, உண்மைதான் அம்மா, உண்மைதான் ரோஜா.
அவங்க
ஏய், வாயை திறந்த உம்மள வாய் திறந்த விட்டுருவான். வாயை திறந்த விட்டுடுறேன் போங்கன்ற வேற ஒரு நீ தப்பா நினைக்கிற போல இருக்குது. இதுதான் நான் வாயை போட்டு
ஏய், இறுதியாக கேட்கின்றேன்,
முடியாது. என் உயிர் இருக்கும் வரை என் காதலியை உன்னிடம் முத்தம் கொடுக்க விட மாட்டேன்.
முடியாதா? ஏய், இவன் உயிர் இருக்கும் வரை அவளை நான் தொட முடியாதா?
முடியாது.
அப்படி என்றால் இந்த உயிர் இணையாக இருக்க வேண்டும்.
போதுமா? அவன்
போச்சா? கேட்கறது கொடுத்திருந்தா உயிர் போயிருக்குமா?
ஒரு முத்தம் கேட்டாரு, என்ன அள்ளி திருண்டு போறாரு சொல்ல. அவரு ஒன்னும் தின்ன போறது கிடையாது.
பழம் சொல்லியண்ணா.
ஒரு முத்தம் கேட்டாரு, உம்மா உம்மம்மா உம்மா உம்மா உம்மம்மா உம்மான்னு ஒரு உம்மா கொடுத்திருந்தா பரவாயில்ல, உன்னை விட்டுருப்பாரு. ஆனா
அட பாருங்கள, என்னோட காதலனை நீங்க கொண்டு விட்டீங்களா?
அவர் எப்படியா பண்றது தெரியுமா? ஆமா.
நீங்க நல்லா இருப்பீங்களா?
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம்.
ஏய், நீங்க அக்கா தங்கச்சி பிறக்கல ஏண்டா நாய் வாத்தியில பொந்தா இல்ல பேய் வாத்தியில பொந்தாங்க?
ஏய், நாங்க என்ன எவ்வளவு திமிரா நாங்க ரெண்டு பேரும்
ஏண்டா என்னோட காதலனை கொண்டு விட்டீங்களே.
என்ன கேட்ட அக்கா தங்கச்சி வயிற்றுல நாங்க அக்கா தங்கச்சி போய் வந்தவங்க தான் இங்க.
ஏய்.